மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பள்ளிகளில் அதிகரிக்கும் வன்முறை சம்பவங்களை தடுக்க என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து கன்னியாகுமரி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை மக்கள் மனதில் பகுதியில் பார்க்கலாம்.
வீட்டுல பிள்ளைகளுக்கு ரெஸ்ட் கிடையாது. அவங்களுக்கு தனிமையா இருந்து விளையாடுறதுக்கோ இல்ல ஏதாவது பிள்ளை வெளியில போய் விளையாடுறதுக்கோ எந்த எந்த இதுவும் கிடையாது. அவங்ககிட்ட எப்பவுமே படி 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 ஒண்ணு, ரெண்டாவது கராட்டே கிளாஸ் போ, ஸ்விம்மிங் கிளாஸ் போ, எல்லா இடத்தையும் அனுப்பி விடுறது. அவங்களுக்கான ரிலாக்ஸேஷன் எதுவுமே இல்லாததுனால மன அழுத்தம் அழுத்தம் ஒரு முக்கியமான காரணமா இருக்குது. இந்த ரெண்டையும் குறைக்கும் போதே பிள்ளை பிள்ளைகளுக்கு படிப்பு சுமையா இருக்கு. இப்போ அது சுகமாக மாறணும். அதுக்கு என்னென்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ அரசுகள் அதுக்கான நடவடிக்கை எடுக்கணும். சுமை உள்ளதை குறைச்சு சுகமா பள்ளிக்கு போனோமா சுகமா டைரக்டா போறோம் வர்றோம், பள்ளிக்கு போனோமா அவங்க ஜாலியா போகணும்.
திருநெல்வேலியில எட்டாம் வகுப்பு படித்த ஒரு மாணவன் வந்து ஒரு மாணவனை அருவாளால் வெட்டியிருக்கு. அந்த ஒரு நிலைமை இன்னைக்கு வந்து தமிழகத்தில் நடந்திருக்கு. இதுக்கு காரணம் என்னன்னா, பிள்ளைகளுக்கு வந்து மன அழுத்தம் அதிகமா இருக்கு. அந்த மன அழுத்தத்தை குறைக்கணும்னு சொன்னா இது வந்து வகுப்பு, அதாவது ஒழுக்கம் வந்து உறவு முறைகள், அதாவது நட்பு, இது பற்றியெல்லாம் வந்து வகுப்புகள் நடத்தி அந்த பிள்ளைகளுக்கு வந்து அந்த மன அழுத்தத்தை குறைக்கணும்னா இந்த மாதிரிப்பட்ட இது சூழ்நிலை வந்து உருவாக்கணும், விழிப்புணர்வு வருத்தம். அது மாதிரி இன்னைக்கு பண்ண ஒரு சொந்த பந்தங்கள் கூட அந்த பிள்ளைகளுக்கு தெரியாம இருக்கு. அண்ணன் தம்பி உறவு இது பற்றியே பிள்ளைகளுக்கு தெரியாம வளர்றதுக்கு காரணம் இதுதான் காரணம். இதற்கு ம- தமிழக அரசு அந்த வகுப்புகள் எல்லாம் வந்து அந்த மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்காக வந்து வகுப்புகள் இருக்க வேண்டும். அதை வந்து பிள்ளைகளுக்கு புரியப்படுத்தினா மேக்சிமம் வந்து இந்த மாதிரி இதுகளெல்லாம் வந்து குறைக்க வாய்ப்பு இருக்கு.
பிடி பீரியட் ஒழுங்கா விளையாட விட்டாலே போதும். அந்த பீரியடை வேற எதாவது சப்ஜெக்ட் எடுக்காம ஒழுங்கா எல்லாரும் விளையாட விட்டாலே மன அழுத்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் குறையும். அப்போ இந்த மாதிரி சம்பவம் எல்லாம் நடக்காது. அதே மாதிரி எக்ஸ்ட்ரா யோகா அந்த மாதிரி அவங்க கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் குறையிற மாதிரி உள்ள ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் செஞ்சாச்சுன்னா இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு இடையில இந்த மாதிரி எதுவும் நடக்காது.
இன்றைக்கு பள்ளிக்கூடங்களில் குழந்தைகள் வன்முறை பாதையில் செல்லக்கூடிய சூழ்நிலை கடந்த காலங்களில் அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலைகள் மாறுவதற்கு அடிப்படையில் நம்முடைய கல்வி முறையில் மாற்றம் தேவை. மாணவர்களுடைய மனநிலையில் அவர்களுடைய அறிவுபூர்வமாக அவர்கள் சிந்திக்கக்கூடிய விதத்தில் அவர்களுக்கு நீதி, நியாயம், தர்மம் இதை பற்றி போதிக்கக்கூடிய கல்வி முறை வேண்டும். ஆன்மீகம் சார்ந்த கல்வி முறை குழந்தைகளுக்கு கிடைக்க வேண்டும்.
இடைவெளிக்கு பிறகு.